Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வாஸ்து நாள். ஸோ குருவாரத்தில் ஒரு அஷ்டமி திதியில வரக்கூடிய வாஸ்து நாள். என்ன ஒரு காம்பினேஷன்ல இந்த நாள் எப்படி இருக்குன்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு ராசிநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ம- மேஷ ராசியில இருக்கக்கூடிய அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் குருவோட சேர்ந்து குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், அம்மா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, அப்பா விட்டு பிரிஞ்சிருக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு அஹ், நல்லபடியாக ஒரு குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு விதை விதைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு இதுலேயும் உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இந்த அஷ்டமி திதியில குருவாரத்துல இன்னைக்கு வீரபத்ரருக்கு போய் வெற்றிலை மாலை போடுங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு தன லாபங்கள் நிறைந்த நாளா இருக்கும். குருவாரமான இன்னைக்கு உங்களுக்கு குருவின் அனுகிரகம் பரிபூரணமாக உண்டு. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அஹ் பல நாளா வேலை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை வேலையில மாற்றங்கள் எதிர்பார்க்கிறவங்களுக்கும் சரி, வேலையிலேயே உங்களுக்கு வரக்கூடிய ப்ரமோஷன்ஸ் இதுவும் இதற்கான நல்ல செய்திகள் இன்றைய நாளில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் க- கிடைக்கும். இடமாற்றங்கள் தேடுவோருக்கும் அதற்கான நல்ல செய்திகளை இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். இன்று நல்ல தன லாபங்கள் அஹ், மிகுந்த நாளாக அமைகிறது. அஷ்டமி திதியான இன்று குருவாரத்தில் நீங்கள் சென்று வணங்க வேண்டியது பைரவரை. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே கொஞ்சம் ஒரு மன சஞ்சலங்களும் சலனங்களும் அவ்வப்போது இருக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் நமக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள்ல தடங்கல்களை ஏற்படுத்தும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக இருந்தாலும் சகோதர சகோதரிகள் விஷயத்தில் சில மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று வாஸ்து நாளில் அஷ்டமி திதியில் பைரவரை சென்று வழிபாடு செய்து மற்றும் வாராகி அம்மனையும் வழிபாடு செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் தீரும். கடகராசி நேயர்கள், இன்று ராசிநாதன் சந்திரன் குருவுடன் சேர்ந்து லாபத்தில் குரு சந்திர யோகத்துடன் அம அமைந்திருக்கிறார். இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். அலுவலக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நல்ல மாற்றங்களை பார்க்கலாம். நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும்.
கூடியிருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு குடும்பத்திலும் நன்மைகள் ஏற்படலாம். அஷ்டமி திதி மற்றும் வாஸ்து நாளான இன்று நீங்கள் வணங்க வேண்டியது மாரியம்மனே. அம்மன் ஆலய வழிபாடு மற்றும் அம்மன் ஆலயத்தில் நெய் தீபம் ஏற்றுவதும் இன்று நீங்கள் நினைத்த காரியங்களில் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தருவதாகவே இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். வியாழக்கிழமை அஷ்டமி திதியில் இன்றைய நாளில் முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்ய ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் சனி பகவான், எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இவர்களுக்கு இன்று முருகன் ஆலய வழிபாடுகள் இந்த கிரக தோஷங்களுக்கு சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாகவே முடியும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்க கூட வேலை செய்பவர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்று தீர்வுகளை பார்க்கலாம். அஷ்டமி திதியான இன்று பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடுகள் செய்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை என்று வணங்குவது நல்லது. துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்று ஆலயத்திற்கு சென்று அரிசி தானம் செய்வது நல்லது. விநாயகர் ஆலயமோ அல்லது சிவன் ஆலய தரிசனமோ இன்றைய நாளில் அவர்களுக்கு சிறப்பை தரும். இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாகவே இருக்கும். கூட இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் மற்றும் உறவினர்களால் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ராகு, புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்தில் இருப்பது குழந்தைகளுக்கு சற்று மருத்துவ செலவுகளை கொடுக்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் காதல் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு வெற்றி பாதையை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் தருவதாகவே இருக்கும். புதிய கடன் முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபங்களையும் புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியையும் தரும். குருவாரத்தில் அஷ்டமி திதியான இன்றைய நாளில் வாஸ்து நாளும் சேர்ந்திருப்பதனால் இந்த தனுசு ராசி நேயர்கள் இன்று அம்மன் ஆலய வழிபாடுகள் மற்றும் பைரவருக்கு சென்று தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும்.
மகர ராசி நேயர்கள், இன்று குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷமும், ஐந்தாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இருப்பதனால் பூர்வ புண்ணிய பலங்களும் அதிகரிக்கும். உங்களினுடைய எதிரிகள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மன க கஷ்டங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் சத்ரு நாசினியாகவும், ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று உங்கள் பூர்வ புண்ணியங்கள் பலப்பெருக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்று குடும்பத்தில் சந்தோஷங்களும் மன அளவில் நிறைவும் ஏற்படும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழி பிறக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. இன்று புதிய கடன் முயற்சிகளோ அல்லது புதிய வியாபார முயற்சிகளோ தவிர்க்கலாம். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கையில் வெற்றியும் திருமண யோகங்களும் கைகூடும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளும் தீரும். மேலும் குடும்ப சொத்து விவகாரங்களாக நீண்ட நாளாக இழுபறியில் இருந்து வந்த வழக்குகள் விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மீனராசி நேயர்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் பத்தாம் இடத்திற்கான குரு பகவான் சந்திரனுடன் சேர்ந்திருப்பது இன்றைய நாளில் உங்களினுடைய வியாபார ரீதியாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகளும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சரி மற்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் சற்று தடுமாற்றங்கள் இருக்கலாம். ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் புதனும் மனதில் சின்ன குழப்பங்களையும் பய உணர்வுகளையும் கொடுக்கலாம். இன்று மீனராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம்.